அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலக்குமார்களை நம்புறது. இந்த மலக்குமார்கள் இறைவனின் கண்ணியமிக்க அடியார்கள். அவர்கள் இறைவனை மட்டும் வணங்கி அவனுக்கு மட்டுமே வழிபடக்கூடியவர்கள் தான் அந்த மலக்குமார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அவனுக்கே உரியது. அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வானவர்கள் மலக்குமார்கள் அவனது வணக்கத்தை விட்டும் பெருமை அடிக்கவே மாட்டாங்க. அந்த வானவர்கள் அல்லாஹுவை வணங்கக்கூடிய விஷயத்தில் சோர்வடையவே மாட்டாங்க. இரவிலும் பகலிலும் அல்லாஹுவை துதித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சலிப்படைய மாட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், தமக்கு அல்லாஹ் ஏவியதில் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். கட்டளையிடப்பட்டதை உடனே செய்யக்கூடியவர்களாக அந்த மலக்குமார்கள் இருப்பாங்க. அந்த மலக்குமாருடைய தோற்றம், மலக்குமார்கள் ஒளியால் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மலக்குமார்களுக்கு அல்லாஹ் ரெக்கைகளை கொடுத்துருக்கிறான். அந்த மலக்குமார்கள் என்னென்ன வேலைகள்லாம் செய்வாங்கன்னா, அவர்கள் வகைச்செய்தி, அல்லாஹுடைய வகைச்செய்தியை கொண்டு வரக்கூடியவர்களாக வானவர்கள் இருப்பாங்க. நன்மை தீமைகளை பதிவு செய்யக்கூடியவர்கள் வானவர்களுடைய வேலை. உயிர்களை, மனிதருடைய உயிர்களை கைப்பற்றக்கூடியவர்கள் அந்த வானவர்கள். மனிதர்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் வானவர்களுடைய வேலை. அல்லாஹுடைய அர்ஷை சுமக்கக்கூடியவர்கள் வானவர்களுடைய வேலை. நரகத்தினுடைய காவலாளிகள் வானவர்கள். கருவறையிலே தாயினுடைய கருவறையிலே அந்த விதியை எழுதக்கூடியது வானவர்களுடைய வேலை. கபரிலே அடக்கம் செய்யப்பட்ட பின்னர் அந்த கபரிலே அந்த மனிதரை எழுப்பி கேள்வி கேட்கக்கூடியவர்கள் வானவருடைய பணி. அஸ்ஸலாமு அலைக்கும்.